எந்த ஒரு காசுமே செலவழிக்காம இலவசமாக ஒரு வெளிநாட்டு பயணம் முதல் முதலாக பண்ண போகிறோம். ஹலோ மக்களை வணக்கம், நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் கட்டுநாயக்கால நிற்கிறோம். ஸோ கட்டுநாயக்கா அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். விமான நிலையத்துக்கு வந்திருக்கோம். முதல் முதலாக இலவசமாக ஒரு வெளிநாட்டு பயணம் பண்ண போகிறோம். ஸோ எப்படி அந்த வெளிநாட்டு பயணத்தை பண்ணுறோம், யார் நம்மளுக்கு இலவசமாக எல்லாமே செஞ்சிருக்கா அப்படின்றத முழுமையாக இந்த காணொலியில் காட்ட போகிறேன். ஸோ இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு என்ட்ரி ஆக போகிறோம். நம்மளோட சேர்ந்து இன்னொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப் ஃபுல்லாகவே பயணம் செய்ய போகிறார். அவர் யார் அப்படின்றதையும் நான் முழுமையாக உள்ள போய் காட்டிடுறேன். நீங்கள் என்னோட சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி நாங்கள் இலவசமாக ட்ராவல் பண்ணுறோம், எந்த நாட்டுக்கு போக போகிறோம், எப்படி எங்களோட இலங்கையினுடைய ஏர்போர்ட் இருக்குது அப்படின்ற முழுமையான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வெள்ளைக்காரங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே. பாருங்க, இதான் வந்து டிபார்ச்சர். இதுக்குள்ள தான் நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும். அதாவது நாங்கள் வந்து பறக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் போக வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிபார்ச்சர் அப்படின்னு சொல்கிற இடம். Going to India. Ticket. Thank you. அப்படி டிக்கெட் அடிக்கும். நம்மளோட வரப்போகிற ஆள் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
Good morning.
Morning morning.
எங்கே போகிறீங்க?
இந்தியா போகிறோம்.
இந்தியா போகிறீங்க. தம்பி ரிவீல் பண்ணிட்டார் எங்கே போகிறோன்னு கேட்டது இந்தியா போகிறோம்னு சொல்லிட்டாரு. தம்பி ஃபஸ்ட் டைமா? First time
போயிருக்கேன், பட் சின்ன வயசுல போயிருக்கேன்.
ஆ சரி, போயிருக்கீங்க, முதல்ல ஃப்ளைட்டில் போயிருக்கீங்க. பட் உங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை, தெரியாது என்ன?
அனுபவம் அறியாத வயசு.
ரைட் ரைட் ஓகே. தம்பியோட பேர் என்னன்னு கேட்டுருவோம். தம்பி என்ன பேர் உங்களுக்கு?
இந்த பேர் டினார்த்தன்.
டினார்த்தன். ஸோ டினான்னு நாங்கள் கூப்பிடுவோம். தம்பி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த 7 நாள் நம்ம ட்ராவல் பண்ண போகிற இடம் இந்தியா. அவர் சொல்லிட்டார் தானே, அப்போ இந்தியா தான் நாங்கள் போக போகிறோம். ஸோ போகிற இந்தியா பயணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோமோ அது எல்லாத்துலேயுமே தம்பி வந்து கூட இருப்பார். ஸோ அவருக்கு வந்து அனுபவம் வந்த வயசில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லுது என்ன? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிற இடம். இதுக்கு வந்து ஏர்போர்ட்டில் போகிறவங்க மட்டும் இல்லை, ஏர்போர்ட்டுக்கு அனுப்ப வரவங்க கூட இந்த இடத்துக்குள்ள வரலாம். இதுக்குள்ளே வந்து யாருமே வரக்கூடிய மாதிரி இடம் தான் இது. வேறு எவ்வளோ பேர் இருக்காங்க, வெளிநாட்டுக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்க. சுற்றி பார்த்தா எல்லாரும் வெளிநாட்டுக்காரங்க மாதிரி தான் இருக்காங்க. தம்பியை தான் முன்னுக்கு அனுப்பியிருக்கான். ஏர்போர்ட்டில் நாங்கள் என்ட்ராகி உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு இப்படி ஒருத்தவங்க செக் பண்ணுவாங்க. இதில் செக் பண்ணும்போது உங்களோட பாஸ்போர்ட், அப்புறம் வீசா, அடுத்தது டிக்கெட், இது ரெண்டு மூணு விஷயத்தையும் செக் பண்ணுவாங்க. ஆமாம், நாங்கள் பதில் முதலாவது பேசிக் செக்கப் முடிச்சிருந்தாங்க. முடிச்சோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதில் போகிறோம். இதில் ஒரு செக்யூரிட்டி செக்கப் ஒன்று இருக்கும். ஸோ இந்த செக்யூரிட்டி செக்கப்பும் நாங்கள் முடிச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா போகணும். இதில் வந்து பேக்கேஜ் எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ பேக்கேஜ் செக்கிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்து ஏதாவது ஆபத்தான பொருட்கள் இருக்கா அப்படி இப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இதனுடைய விஷயம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபாரினுக்கு ஒரு கவுண்டர். ஸோ அது வந்து ஃபாரினர்ஸுக்குரிய கவுண்டர். சாரி, thank you. இது இவங்க எல்லாம் அனுப்ப வந்தார்கள், எல்லாருமே அனுப்ப வந்தார்கள் நிற்கிறாங்க. இதில் தம்பி இதில் பேக் எல்லாத்தையும் போடுவோமா? தம்பி அதில் ஒன்று எடுங்க செல்லம், ப்ளூ கலர் ஒன்று எடுங்க. ஃபோனெல்லாம் அதில் போடுங்க.
எல்லாம் போகுதா? தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தம்பி வந்து ஃபுல் செக்அப்பில் நிற்கிறார். உனக்கு you can go this way, I think. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் பேசிக்கான செக்யூரிட்டி செக்கப், அதே மாதிரி அந்த என்ன சொல்கிறது, எங்களோட போர்டிங் பாஸ் எடுக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ போர்டிங் பாஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு விதமான ஃப்ளைட்ஸ் இருக்கும் தானே. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் இருக்கும், ஏர் இந்தியா இருக்கும், ஃபிட்ஸ் ஏர் இருக்கும், கட்டார் ஏர்வேஸ் இருக்கும், இவ்வளோ ஃப்ளைட்ஸ்கள் இருக்குது. ஸோ இந்த ஃப்ளைட்ஸில் வந்து நீங்கள் எங்கே டிக்கெட் போட்டிங்களோ அந்த டிக்கெட் போட்ட கவுண்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம நிற்கிற இடம் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ், ஃபிட்ஸ் ஏர், அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்திஹாட் ஏர்வேஸ், ஏர் இந்தியா அப்படின்னு சொல்லி லைனுக்கு ஒவ்வொரு ஒரு கவுண்டர்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம டிக்கெட் போட்டோமோ அந்த ஏர்லைன்ஸ் டிக்கெட் கவுண்டருக்கு நாங்கள் போகணும். ஸோ நாங்கள் பார்ப்போம், தேடி பார்ப்போம். நாங்கள் போட்டது இந்த முறை எந்த ஃப்ளைட்டில் இருந்து போட்டாங்க மறந்துட்டீங்களா? ஃபிட்ஸ் ஏர், ரைட், ஃபிட்ஸ் ஏரில் நாங்கள் போட்டோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது முதலாவது முறை நான் ஃபிட்ஸ் ஏரில் போக போகிறேன். ஸோ ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் போயிருக்கேன், ஏர் இந்தியாவில் போயிருக்கேன், அதே மாதிரி இண்டிகோவில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த ஃப்ளைட்லாம் பார்த்துருக்கேன். நான் உண்மையிலேயே பார்த்து பயந்துட்டேன். என்னென்னு சொன்னால் இது எல்லாமே சென்னைக்கு போகிறாங்கன்னு சொல்லி இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளை எமிரேட்ஸில் போகிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய கியூ நிற்கிது பார்த்தீங்கன்னா. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையே இல்லை. நாங்கள் இந்த முறை போக போகிற ஃப்ளைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ஃபிட்ஸ் ஏர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஃபிட்ஸ் ஏர் ஏர்லைன்ஸ் நாங்கள் போக போகிறோம். எங்களுக்கு பெருசாக க்ரௌடே இல்லை. நம்ம என்ன கதை, எப்படி இருக்குது ஏர்போர்ட்?
பரவாயில்ல, ஹாப்பியாக இருக்கு.
பரவாயில்ல,
முதல் முறை தானே, பார்ப்போம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு
எப்படி இருக்குன்னு பார்க்க போகணும் போயிட்டு. சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஏர்போர்ட்டில் என்ட்ரி ஆகி சாதாரணமாக உங்களோட ஒரு உள்ளுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட முதலாவது வேலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் போர்டிங் பாஸ் எடுக்கிறது. போர்டிங் பாஸ் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட் கொடுக்கணும். அதே மாதிரி உங்களோட டிக்கெட், நீங்கள் எந்த ஏர்லைன்ஸ் டிக்கெட் புக் பண்ணீங்களோ அந்த ஏர்லைன்ஸ் டிக்கெட்டை காட்டணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீசா, எந்த நாட்டுக்கு போனால் அந்த நாட்டோட வீசா. இந்த மூணு விஷயத்தையும் வந்து இந்த போர்டிங் பாஸ் இருக்கிற கவுண்டர்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சாதாரணமாக இந்தியாவுக்கு போகிற பயணங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர் இந்தியா, இண்டிகோ, ஃபிட்ஸ் ஏர் அப்படின்னு போவாங்க. ஸோ அதுக்குரிய வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு தனித்தனி கவுண்டர்ஸாக இருக்கும். ரைட், இப்போ ஏர் இந்தியாவுக்குன்னு ஒரு கவுண்டர் நிற்கும், ஃபிட்ஸ் ஏருக்குன்னு கவுண்டர் இருக்கும், ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் டிக்கெட் புக் பண்ணுனீங்களோ அந்த ஏர்லைன்ஸுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அதுக்குரிய வேலைகளை செய்வாங்க. இந்த இடத்துல தான் உங்களோட செக்இன் லக்கேஜ், அதே மாதிரி ஹேண்ட் லக்கேஜ், அந்த ரெண்டு லக்கேஜும் பிரித்து கொள்வது. ஸோ இந்த ரெண்டு லக்கேஜும் நீங்கள் பிரிக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் போர்டிங் பாஸ் எடுக்கிற இடத்துல, போர்டிங் பாஸ்னா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்ததாக காட்டுறேன். ஸோ போர்டிங் பாஸ் எடுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லக்கேஜை இங்கேயே வந்து நீங்கள் அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நீங்கள் சென்னையிலையோ இல்லாட்டி நான் போகிற இடம் சென்னை அப்படின்றதால சென்னை ஏர்போர்ட்டில் வந்து அதை கலெக்ட் பண்ணுற மாதிரி அவங்க வந்து எங்களுக்கு செஞ்சிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து சாதாரணமான ப்ரோசஸ் போர்டிங் பாஸை பொறுத்த மட்டும். இப்போ இதுலேருந்து அடுத்ததாக வந்து நாங்கள் முக்கியமான இடம் இமிகிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போகிற நேரம் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ தம்பிக்கு வந்து இப்போ ஒரு என்ன கேட்டிருக்கு தம்பி உங்களுக்கு?
Window seat.
So அவருக்கு வந்து ஒரு விண்டோ சீட் ஒன்று கேட்டிருக்கு. அதில் மிச்ச விஷயங்களை பார்ப்போம். விண்டோ. ஸோ தம்பி இந்த போர்டிங் பாஸோட காட்டுங்க தம்பி. போர்டிங் பாஸ்னா எப்படி எடுத்து காட்டுங்க. ரைட், இதுதான் போர்டிங் பாஸ். இப்படி ஒன்று இருக்கும், இப்படி தருவாங்க. இதுதான் கிட்டத்தட்ட உங்களுக்கு டிக்கெட் மாதிரி. இங்கேருந்து நீங்கள் ஃப்ளைட்டுக்குள்ளே போகும் வரைக்கும் உங்கள்ட்ட இது கட்டாயம் இருக்கணும். ஸோ இதில் வந்து கடைசி அந்த ஃப்ளைட்டில் நீங்கள் ஏறும்போது போக போகிற கேட் வரைக்கும் இது உங்களுக்கு கட்டாயமாக தேவை. அப்போ இது எடுக்கிறதுக்கு தான் முதலாவது வேலை. உங்களோட ஏர்போர்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க, வெளிநாட்டுக்கு நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட முதலாவது வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போர்டிங் பாஸ் அப்படின்றத எடுக்கிறது தான். ஸோ அவர் இந்தியாவுக்கு சென்னைக்கு போகிறாரா, அறியாத வயசில் போயிருக்காரு வெளிநாட்டுக்கு. ஸோ ஃப்ளைட்டில் போயிருக்காரு. பட் இப்போ தான் அறிஞ்ச வயசில் போகிறாரு. அடுத்த 7 நாள் நம்மளோட தான் ட்ராவல் பண்ண போகிறாரு. நிறைய விஷயம் கதைக்க போகிறோம். அவர்கிட்ட கேட்போம் என்னென்ன இடங்கள்லாம் போக போகிறாரு, என்ன செய்ய போகிறார், பிளான் வச்சிருக்காருன்னு சொல்லி கேட்போம். பிளான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு முக்கியமான இடம், இமிக்ரேஷன். ஸோ இமிக்ரேஷன் சொல்கிறது குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அந்த ஆட்கள். ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் செய்வாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிபார்ச்சர் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்? டிபார்ச்சர் கார்டுன்னு சொல்லி. ஸோ அதை வந்து நாங்கள் மேலே ஃபில் பண்ணுவோம். இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து எழுதி ஃபில் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. மேலே வந்து கம்ப்யூட்டரில் ஃபில் பண்ணுவோம், அதில் ஃபில் பண்ணுவோம். இமிக்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு செக்யூரிட்டி செக்அப் மாதிரி செக் பண்ணுவாங்க, போர்டிங் பாஸ்லாம் எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்ததாக போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இமிக்ரேஷன். ஸோ இதுதான் மெயினான கன்செப்ட். உங்களுக்கு அந்த போர்டிங் பாஸுக்கு பிறகு நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இமிக்ரேஷன் அப்படின்றது. ஸோ அதுக்கு போகிறனே பாஸ்போர்ட், அதே மாதிரி உங்களோட போர்டிங் பாஸ் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன்னு ஒரு சொன்னால் அந்த டிபார்ச்சர் கார்டு அப்படின்னு சொல்லி ஒரு கார்டு இருக்குது. ஸோ அது ஃபில் பண்ணுவாங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ இதான் பாருங்க இமிக்ரேஷனா எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்க. இதுதான்னா சரி, இதுதானீங்கன்னா அடுத்த நீங்கள் டியூட்டி ஃப்ரீ தான், ரைட்? ஸோ இந்த கார்டை தான் சொல்கிறது டிபார்ச்சர் கார்டு அப்படின்னு சொல்லி. அதாவது இதை இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. வெளிநாட்டு பயணம் போகிறவங்க கட்டாயமாக ஃபில் பண்ணலாம். ஒன்லி ஃபார் ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ஸ் இருக்குது தானே. ஸோ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை வந்து கம்ப்யூட்டரில் அடிக்க போகிறோம். தம்பி இதான் கம்ப்யூட்டர், அடிங்க, இதில் போடுங்க போடுங்க, இது அடிங்களேன். இதை பாருங்க, டிபார்ச்சர் கார்டு கிளிக் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க டிபார்ச்சர் கார்டு. எஸ் எஸ், பாஸ்போர்ட் நம்பர் அடிங்க, பாஸ்போர்ட்டை பார்த்து. இது ஒரு சின்ன வேலை ஒன்று இருக்கும். ஸோ இந்த டிபார்ச்சர் கார்டுனா நீங்கள் எங்கே போகிறீங்க, எப்போ வருவீங்க, உங்கள் ஃப்ளைட் நம்பர் என்ன, பாஸ்போர்ட் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே போடுறது தான். இந்த இருக்குது பாஸ்போர்ட் நம்பர், ரைட்? அடிங்க. அடுத்த முறை நீங்கள் அப்பா அம்மா கூட்டிகிட்டு போவீங்க ஈஸியாக. இந்த மாதிரி எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் எடுத்துட்டா, ரைட்? பாஸ்போர்ட் நம்பரை நீங்கள் அதில் அடிங்க. அடிச்சு அவரோட ஃபோட்டோலாம் வந்துருச்சு. அது ஆட்டோமேட்டிக்காக பாஸ்போர்ட் நம்பர் அடிச்சனே காட்டுது. ஸோ இதில் ஃப்ளைட் நம்பர் என்னென்னு கேட்குது. ஃப்ளைட் நம்பர் பாருங்கள், இதில் இருக்கும், போர்டிங் பாஸில் இருக்கும் பாருங்கள் ஃப்ளைட் நம்பர். இருக்கும் இந்த இருக்கு ஃப்ளைட் 8D 131. So எல்லாமே சப்மிட் பண்ணிட்டோம். So you have successfully submitted வந்திருக்கு. ஸோ இமிக்ரேஷன் கிளியர் பண்ணியாச்சு. ஸோ இமிக்ரேஷன் முடிஞ்சோடனே அடுத்ததாக வர என்ட்ரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டியூட்டி ஃப்ரீ ஷாப்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்கிறது, வரி இல்லாத பொருட்கள்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கடை ஒன்றில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேண்டோஸோ சாக்லேட்ஸோ இல்லாட்டி ஏதாவது ட்ரிங்க்ஸ் ஐட்டமோ சிகரெட்ஸோ இல்லாட்டி பெர்ஃப்யூம்ஸோ எல்லாமே வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப் அப்படின்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதுதான் டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் இந்த இருக்குது. ஸோ இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் அப்படின்றது இதுதான். இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குற எல்லா பொருளுமே சாதாரணமாக நீங்கள் வெளியில் வாங்கக்கூடிய பொருட்கள் விட ஒரு 10 வீதம், 20 வீதம், 25 வீதம்னு சொல்லி டிஸ்கவுண்ட் இருக்கும். ஸோ அதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் பாருங்கள், சாக்லேட்ஸ் இருக்குது. அதே மாதிரி லிக்கர் ஐட்டம்ஸ் சொல்லுவாங்க, சாராயம் அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது, அந்த விஷயங்கள் இருக்குது. அப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கொஞ்சம் சீப்பாக நீங்கள் வாங்கலாம் அப்படின்றது இருக்குது.
இதெல்லாம் வந்து ஃபேமஸான அந்த பெர்ஃப்யூம்ஸ் இருக்குது தானே, பெர்ஃப்யூம் ஐட்டம்ஸ் தான் இதில் ஃபுல்லாகவே இருக்குது. போகலாமே. இந்த பக்கங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்ரீலங்கான ஃபேமஸான பிராண்ட்ஸ் இருக்குது தானே, அந்த பிராண்ட்ஸோட கடைகள் இருக்கும். இவர் நைக்கி சீக்ரெட்ஸில் கடை ஒன்று இருக்குது. இதுவும் ஒரு ஃபேமஸான பிராண்ட் ஸ்ரீலங்காவில், ஸ்பா சிலோன் அப்படின்னு சொல்லுவாங்க. நைக் ஷோரூமா இங்கெல்லாம் சாமான் எதுவுமே வாங்கல, அந்தளவுக்கு ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு அந்த டிஷர்ட்டை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நைக் ஷோரூமில் இந்த வெள்ளை டிஷர்ட் இருக்குது தானே, நல்லா இருக்குது, துணியெல்லாம் நல்லா இருக்குது. அது மட்டுமே பார்த்தீங்கன்னா $50, கிட்டத்தட்ட 18,000 ரூபா. நம்ம ஃப்ளைட்டை காணல இன்னும். இதில் ரெண்டு பெரிய ஃப்ளைட்ஸ் நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஒன்று வந்து எத்திஹாட் ஏர்வேஸ் நிற்குது. அப்புறம் இன்னொன்று வந்ததுன்னா smartwings.comனு சொல்லி இருக்குதா, ரெண்டு ஃப்ளைட்ஸும் இருக்குது. மற்றது இதில் நிற்கிது பாருங்கள் பஸ்ஸஸ். இந்த பஸ்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இமிக்ரேஷன்லாம் முடிச்சு கேட் அப்படின்னு சொல்லி இடத்துக்கு போவோம். அந்த கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ளைட்டை கூட்டிகிட்டு போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இருக்கிற பஸ்ஸஸ் இருக்குல்ல, அந்த பஸ்ஸில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. இவன் போன முறை வரும்போது காட்டியிருப்பேன். இந்த ஃப்ளெமிங்கோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டியூட்டி ஃப்ரீலேயே இருக்கக்கூடிய ஒரு சொல்கிறது ஸ்பெஷலான ஐட்டம் சொல்லலாம். எனக்கு தான் நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பெர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், அப்புறம் என்ன சொல்கிறது லிக்வர் ஐட்டம், அந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே இங்கே இருக்கும். சாக்லேட்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸ்மோக்கிங் கில்ஸ் அப்படின்னு சொன்னாலும் ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏர்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த மாதிரி டிவிஸ் வந்து எல்லா இடமுமே இருக்கும். ஸோ என்ன அந்த டிவியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளைட்டுகள் என்னென்ன ஃப்ளைட்லாம் இப்போ போகிறதுக்கு இருக்குது பாருங்கள். Korean Airways, Sri Lankan Airlines, Wizz Air எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் போகிற சென்னை ஃப்ளைட் இருக்குது பாருங்கள், 9 மணிக்கு போகும். Now போர்டிங்னு போட்டிருக்காங்க. இப்போ போர்டிங் பாஸ் வந்து ரிசீவ் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்போ அதிலே பாருங்க கேட் ஓப்பன் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட் க்ளோஸ்டுன்னு இருக்குது. ஸோ அது வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ போர்டிங் பாஸ்ன்னு சொன்னால் நாங்கள் வந்து முதல்ல அடுத்துமே அந்த போர்டிங் பாஸ் போய் கொண்டிருக்குன்னு அர்த்தம். அதே கேட் ஓப்பன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கேட் ஓப்பன் சொன்னால் அதான் அந்த அந்த ஒரு விஷயம். கேட் க்ளோஸ்டுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளைட்டுக்குள்ளே போக முடியாது. ஸோ இதுதான் அந்த பேசிக்கான அந்த என்ன சொல்கிறது டிவியில் போகக்கூடிய விஷயம். நீங்கள் எங்கே இருந்தாலும், அதாவது நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆன டைம்லேருந்து நிறைய இடங்களில் இந்த டிவி போட்டிருப்பாங்க. அப்போ அதை வச்சுக்கொண்டே உங்களோட ஃப்ளைட்டில் எந்த ஃப்ளைட்டில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்களோ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். இது எல்லாமே டீ சென்டர்ஸ். டீ ஸ்ரீலங்காவோட மெயின் பிராண்டட் டீஸ் இருக்குல்ல, இது மெல்ஸ்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பசிலூர் ஒன்று இருக்குது. அப்புறம் அதில் ஒரு ஐட்டம் இருக்குது. இதில் பாருங்கள் டில்மா டீ இருக்குது. அப்புறம் அந்த பக்கம் பாருங்கள் செஸ்டாக இருக்குது. ஏர்போர்ட்டில் வந்து சாதாரணமாக என்ன விலை இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, இதில் வெண்ணிலா கேக் இருக்குது தானே. வெண்ணிலா கேக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் $1, அதாவது 300 ரூபா. அதே மாதிரி பாருங்கள், இதில் வந்து பன் இருக்குது, சின்ன பன் நம்ம வாங்கக்கூடிய பன்ஸ் இருக்குது, 450 ரூபா. கிறிஸ்பி சிக்கன் ஒன்று இருக்குது, அது வந்து $3, 900 ரூபா. பர்கர்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், 1500 ரூபா. இப்போ எல்லாமே சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான். பட் என்ன சொன்னால் இங்கே வந்து எல்லாமே டாலர்ஸோட பே பண்ணி கம்பேர் பண்ணியிருக்கிறதால ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். உளுந்து வடை வந்து பாருங்கள் 300 ரூபா ஒரு உளுந்து வடை.
சீனி சம்பல் பன் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா. இங்க பாருங்க, ஃபிஷ் ரோல்ஸ் ஒரு கொஞ்சம் பெருசாக இருக்குது, 300 ரூபா. எக் ரோல் 450 ரூபா. சிக்கன் ரோட்டி 450 ரூபா. எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்ஸ் இருக்கும். அதாவது பாருங்கள், இதில் வந்து R1 R2 இருக்கு தானே. இது என்ன அப்படின்னு சொன்னால் ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஏற போகிற கேட், சரியா? இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா R2 அப்படின்ற கேட் தான் இருக்குது. Yeah, good morning. So பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேட்ஸுக்குள்ளே என்டர் ஆகிட்டோம்னா அடுத்தது வந்து ஃபைனல் இது வந்து இதெல்லாம் செக்கிங் ஒன்று நடக்கும். இதில் வந்து எங்களோட போர்டிங் பாஸை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு இங்கேருந்து நாங்கள் ஃப்ளைட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். Thank you. இந்த பஸ்ஸில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ளைட்டுக்கு போக போகிற பஸ்ஸு தான். இங்கே பாருங்க, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸியாவில் போக போகிறோம். அந்த பக்கம் நிற்கிறது ஃபிட்ஸியா தான். பாருங்க எப்படி இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. ஃபிட்ஸியாரோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. இதான் ஃபிட்ஸியாரோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். இங்கே பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக வச்சிருக்காங்க. இந்த பக்கம் தான் பைலட் ரூம். ஸோ ஏர் இந்தியாவுக்குள்ளே வந்தோம்னு சொன்னால் சிவப்பாக இருக்கும், இண்டிகோ நீளமாக இருக்கும், ஃபிட்ஸியா கலர்ஃபுல்லாக இருக்கா, மஞ்சள் பச்சை சிவப்புன்னு சொல்லி நம்மளோட ஸ்கூலில் ஹவுஸ் மீட் மாதிரி இருக்கு பாருங்க. பின்ன போயிருக்கட்டா சரி கவனமா முறையா பாருங்க, 25,000 அடியில் பறக்க போறேன்.
டாடா.
888C.
நாம் சென்னை
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ். அந்த ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ் வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு சொன்னால் ஃப்ரீ இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளைட் மெனு அப்படின்னு ஒரு கார்டு வச்சிருக்காங்க. ஸோ இந்த கார்டு இருக்கு பாருங்க, இன்ஃப்ளைட் மெனுன்னு சொல்லி. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தேவையான பொருள்லாம் போட்டிருக்காங்க. $1, $2, $5ன்னு சொல்லி இருக்கு. இங்கே சாப்பாடு ஃப்ரீ இல்லை. அதாவது ஏர் இந்தியாவில் உங்களுக்கு போனோம்னா நான் போகும்போது காட்டியிருந்தேன், அங்கே வந்து சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிடணும். ஸோ நாங்கள் போடுற டிக்கெட்டில் நாங்கள் ஃப்ளை பண்ணுறது மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ இது வந்து பிட்ஸ் ஏர்ல வந்து எப்படி சொல்கிறது, ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இல்லாட்டி கொஞ்சம் மற்ற ஃப்ளைட்டில் போனால் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி தோண வைக்கிற ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி இதில் போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சாதாரணமாக நாங்கள் ஏர் இந்தியாலையோ இல்லாட்டி இண்டிகோலையோ போகிறோம்னு சொன்னால் நாங்கள் போயிட்டு இந்தியாவிலேருந்து திரும்ப ஸ்ரீலங்காவுக்கு வரும்போது 30 கிலோ தான் நம்ம வெயிட் கொண்டு போகணும். ஆனால் இந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் திரும்ப இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா வரும்போது 40 கிலோ கொண்டு வரலாம். ஸோ அது வந்து ஒரு அட்வான்டேஜ், எங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு ஃப்ளைட்ஸுக்கும் இடையில ஒவ்வொரு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய என்ன சொல்றது, ஏர்லைன் அவங்களுக்கு க்ரூ இருக்குது தானே, இந்த இங்கே வந்திருப்பாங்க ஏர் ஹோஸ்டஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும் நல்லா பழகுறாங்க, சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க, நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த ஒரு விஷயம் பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன். ஸோ ஒரே ஒரு விஷயம், சாப்பாடு இல்லை. ஸோ சாப்பாடு தான் நமக்கு முக்கியம், அது இல்லை, அது ஒரு கொஞ்சம் இதாக பார்க்குறேன். ரைட், இறங்குறோம், கீழே இறங்கி கொண்டிருக்கிறோம். பாருங்க டிராஃபிக்கை பாருங்க, வழியால் எவ்வளோ டிராஃபிக். ஓகே, ஃப்ளைட்லேருந்து வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் இந்த கண்ட்ரிக்குள்ள வந்துட்டீங்கன்னா இப்போ இங்கேயும் ஒரு இமிக்ரேஷன் ஒன்று இருக்கும். இந்த இமிக்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக இதை நீங்கள் கட்டாயம் ஃபில் பண்ணணும். ஃபாரினர்ஸ் ஒன்றின்னு இருக்குல்ல, அப்போ நம்ம இந்தியாவில் ஃபாரினர் அப்படின்றதால நம்ம கட்டாயமாக அதை ஃபில் பண்ணி இமிக்ரேஷனுக்கு பண்ணி கொடுக்க வேண்டியது ஒரு கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இமிக்ரேஷன் இந்த ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இருந்த ஏர்போர்ட் வந்து ஃபுல்லாகவே ஒரு ஃபர்பிஷ் மாதிரி ரீஃபர்பிஷ் மாதிரி பண்ணி வந்து ஃபுல் செட்டப் பண்ணியிருக்காங்க. வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப நல்லா வித்தியாசமாகவும் இருக்குது. தம்பி என்ன கதை? ஸோ தம்பி பாருங்க, ஃபுல் ஃபன்னாக இருக்குது. நீங்கள் இந்தியா வந்துட்டீங்க.
வந்துட்டோம் சென்னை.
அடுத்து அவ எப்படி தம்பி இருந்துச்சு ஃப்ளைட் வலிக்கணும் போது எப்படி இருந்துச்சு? புதுசாக ஃபஸ்ட் டைம் வரும்போது எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
மேல இருந்து பார்க்கக்குள்ள ஸ்ரீலங்கா நாட்டு மேல இருந்து பார்த்தோம்.
வந்து இறங்கினோடனே அவன் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், தங்கம் வச்சிருக்கீங்களா, எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. ஒரு 10-20 பேரை பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. நம்மளை விட்டாங்க. நம்மகிட்ட தங்கம் இல்லைன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுட்டாங்க. அம்மா பேக் தான் போகுது பிடிங்க. இதான் அந்த பெல்ட்டு, என்ன சொல்கிறது, நம்மளோட பேக்கேஜ் நம்ம அங்கே போட்டோமே கொழம்புல, அந்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வரும். ரைட், கொஞ்சம் வெயிட் தான். எப்படி வாரான்னு பாருங்க. டே டேன் டேன் டேன்னு வாரான் தம்பி. போமா, இந்த பக்கம் போடணும், இப்படி போகணும். இந்த மாதிரி தனித்தனி தனி பெல்ட்டாக வருது இதெல்லாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் இந்தியாக்குள்ளே கொண்டு வரக்கூடாது ஏதாவது பொருளை கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கஸ்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பிடிப்பாங்க. அது கஸ்டம்ஸோட வேலை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் இருக்குது சென்னையோட டியூட்டி ஃப்ரீ ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து சென்னை டியூட்டி ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறது. இது duty free, Chennai duty free. நம்ம ஸ்ரீலங்காவில் பார்த்த மாதிரியே இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டியூட்டி ஃப்ரீ. ஸோ இப்போ நம்ம சென்னைக்குள்ளே வந்து கால் எடுத்து வச்சுட்டு இங்க பாருங்க. எல்லாமே வந்து ஆட்கள் ரிசீவ் பண்ணுறதுக்காக நிற்கிறாங்க இதுல எல்லாம். ஓ, ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேராக நம்ம வந்து நிற்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹோட்டல் ஒன்று வந்திருக்கு, ட்ரீ டாப்ஸ் இன் அப்படின்னு சொல்லி. ஸோ கொஞ்சம் நல்ல ஹோட்டல் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் ரூம் எடுத்திருக்கோம். நான் மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான் யார் என்ன அப்படின்றத காட்டுறேன்.
212, 212, that is room. வணக்கம் வணக்கம் இந்தியா அப்படின்னு சொல்லாங்க பாருங்க, ரெண்டு பேர் இருக்காங்க.
வணக்கம் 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 ஸ்ரீலங்கா மக்களே வணக்கம்.
ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஹரி அண்ணா. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கிறோம். நீங்க நாங்க தான் உங்களை கேட்குறோம், எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம். உங்களோட welcome செமையாக இருந்துச்சு. Thank you thank you.
Super super super.
Salim அண்ணா இவரோட பேர். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நோம்புல வந்திருக்காரு நம்மளுக்காக. நோம்புல வந்து நம்மளை வந்து ரிசீவ் பண்ணினார் ரெண்டு பேரும் ஏர்போர்ட்ல.
சூப்பர்.
தம்பி வணக்கம். நீங்க வணக்கம். நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க? தம்பி பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காரு அப்படியே. அண்ணா thank you. உண்மையாக ரெண்டு பேரும் வந்து ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டீங்க.
நாங்க வந்து ஸ்ரீலங்கால இருந்து யார் வந்தாலும் நாங்க ஏர்போர்ட்டுக்கு வந்துருவோம்.
எப்படி திரும்ப சொல்லுங்க.
ஸ்ரீலங்கால இருந்து யார் வந்தாலும் நாங்க ஏர்போர்ட்டுக்கு வந்துருவோம்.
ஏர்போர்ட் வந்துருவீங்க.
அது யாருனாலும் எப்படின்னா நம்மளோட கம்யூனிட்டியில இருக்கிற மக்கள், ஓகேவா?
வந்து வந்து யார் வந்தாலும் அது சரி.
அதனால வந்து உங்க பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் அமுச்சு விட்டுட்டு ஒருத்தர் வராருலாம் சொல்லக்கூடாது.
ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, ரூமுக்கு ஒரு டபுள் பெட் ஒன்று போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கே சேர்ஸ் எல்லாம் இருக்குது. இது ஒரு டேபிள் வச்சுருக்காங்க, ஒரு டிவி, அப்புறம் அங்கால காஃபி டேபிள் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்குது ரூம். உண்மையாகவே ஒரு என்ன சொல்கிறது, நான் வளமையாக வந்து ஸ்டே பண்ணுற ரூமை விட பெட்டர் ரூம் தான் சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், போன மாதிரிலாம் வீட்டில் காட்டியிருப்போம் உங்களுக்கு. அதை விட பெட்டரான ரூம், நல்ல ரூம் இது. ஒரு வாட்டர் பண்ணுறீங்க பாருங்க. ஓகே தம்பி, எப்படி ரூம் நல்லா இருக்கா? பரவாயில்லையா? ஓகே, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா?
சூப்பர்.
சூப்பராக இருக்கு. ஏன்னா உண்மையாக சொல்ல சூப்பராக இருக்குது. தம்பி எங்கட மல்லி சொல்கிறேன்டா. வாஷ்ரூம் பாருங்க, நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்க வாஷ்ரூம். ஓகே, இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா நகர் அந்த ஏரியாவில் நிற்கிறோம். ஸோ இங்கேருந்து அடுத்த 7 நாள் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறோம். இந்த ரெண்டு அண்ணா மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி தம்பியும் முதல் முறையாக தமிழ்நாட்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறார். ஸோ எல்லா விஷயங்களும் தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். பாய், நல்ல ஒரு வீட்டில் மீட் பண்ணுறேன்.